தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உள்ள அனைவருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த புதிய வருடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? ஏசாயா 55:6. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். ஆமாங்க, இந்த வசனத்தை நாம் பல முறை கேட்டிருக்கிறோம் தானே. இந்த வசனத்தில் ஆண்டவர் இரண்டு காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒன்று என்ன தெரியுமா? ஒரு காலம் என்பது ஆண்டவர் நம்மோடு கூடவே இருக்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் நாம் எப்போதுமே அவரை தேட வேண்டுமாம், அவரை நோக்கி மன்றாட வேண்டுமாம். இந்த வசனத்தில் ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் நமக்கு விளக்குகிறார். அது என்ன தெரியுமா? ஆண்டவர் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் ஆண்டவர் நம்மை விட்டு தூரமாக இருப்பார். அதனால்தான் அவர் சொல்கிறார், அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள், அப்போது ஆண்டவர் நம்மை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய காலம் ஒன்றும் வருகிறது அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொல்லக்கூடிய முதல் காலம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம்தான். ஆமாம், இந்த வசனத்திற்கு ஏற்றபடி நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், இந்த காலகட்டத்தில் நாம் எவ்வளவோ பாவங்கள் செய்கிறோம், ஆண்டவருக்கு எதிரான குற்றங்கள் செய்கிறோம். ஆனாலும் கூட நம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நாம் ஜெபித்து நம்முடைய பாவத்திற்காக மனம் வருந்தும் போது என்ன நடக்கிறது? ஆண்டவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார், நம் மீது பரிவு காட்டுகிறார், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறார், நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நம்முடைய நோய்களுக்கு சுகத்தை தருகிறார். ஆமாம் தானே, நாம் பாவம் செய்து விட்டோம் என்று இந்த காலத்தில் ஆண்டவர் நம்மை விலக்கி விடவில்லை. ஆம், இந்த வசனம் சொல்லக்கூடிய காலம் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம்தான். ஆம், நாம் ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபித்து நம்முடைய பாவத்தை மன்னிப்பு, நம் பாவத்திலிருந்து நாம் மன்னிப்பும் பெற முடியும், நாம் பாவத்திலிருந்து நாம் விடுதலையும் பெற முடியும். அதனால்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். ஆம், இந்த நேரத்தில் இது நமக்குரிய வாய்ப்பு. நாம் இந்த காலகட்டத்தில் நாம் ஆண்டவரை நாம் தேட வேண்டும், அவரை நோக்கி மன்றாட வேண்டும். இதை தான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த வசனத்திலிருந்து ஆண்டவர் சொல்லக்கூடிய மறைமுகமான காரியம் என்ன தெரியுமா? அவர் நம்மை விட்டு தூரமாகவும் செல்வார் என்பதற்கு தான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், அவர் அண்மையில் இருக்கும்போது என்று. அவர் என்ன நம்மை விட்டு தூரமாக செல்வார் என்று பார்த்தால், மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 25 இறைவசனம் 31 முதல் 33 முடிய. வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். அவர் ஒரு ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். ஆமாங்க, ஆண்டவர் தொலைவில் செல்லப்போகிற காலம் என்ன தெரியுமா? அவர் ஆண்டவர் நமக்கு தீர்ப்பளிக்கக்கூடிய காலம்தான். இதை தான் நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் விசுவாச பிரமாணத்திலும் நம் ஜெபமாலையிலும் நாம் சொல்கிறோம். ஆண்டவர் மீண்டும் வருவார், நமக்கு தீர்ப்பளிப்பார் என்று நாம் சொல்கிறோம். அந்த தீர்ப்பளிக்கக்கூடிய காலத்தில் நம்மால் ஜெபிக்கவும் முடியாது. அப்படியே நாம் ஜெபித்தாலும் கூட நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படாது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்கிறார், அந்த நாட்களில் நான் மக்களை இரண்டு கூட்டமாக நான் பிரித்து விடுவேன். நல்லவர்களை நான் பரலோகத்தில் சேர்த்துக்கொள்வேன், கெட்டவர்களை நான் நரகத்தில் சேர்த்துக்கொள்வேன். ஆம், அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ஜெபத்திற்கு மன்னிப்பும் இல்லை, நம்மளுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்க மாட்டார். ஆம், அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் தீர்ப்பு மட்டும்தான் அளிப்பார். அந்த காலத்தை குறித்து தான் ஆண்டவர் நம்மிடமிருந்து சொல்கிறார். நாம் அந்த காலத்தில் நாம் ஆண்டவருடைய பாதையில் நாம் செல்ல வேண்டும் என்றால், அந்த காலகட்டத்தில் நாம் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த பரலோகத்தில் நாம் செல்ல வேண்டும் என்றால், அதற்கு நாம் இப்போது ஜெபிக்க வேண்டும். அவர் அண்மையில் இருக்கும்போது நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாம் அவரை தேட வேண்டும். ஏனென்றால் நம் ஒவ்வொருவருடைய முடிவுமே எப்போது முடியும் என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் நம்மை சுற்றி எவ்வளவோ மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்க்க முடியாத பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, கொள்ளை நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நாம் பயப்பட தேவையில்லை. நாம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்முடைய பாவத்திற்காக மனம் வருந்தி நாம் அவரோடு ஒப்புரவாகி விட்டாலே ஆண்டவர் நம்மை அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பார். இந்த வருடத்தை அவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். அதனால் நாம் இந்த வருடத்தில் நாம் முடிவெடுப்போம். ஆண்டவரே ஏசப்பா, இந்த ஏசாயா 55:6 படி ஆண்டவரே ஏசப்பா, உம்மை காண்பதற்கு வாய்ப்புள்ள இந்த காலத்திலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும். ஆண்டவரே, நீர் எங்கள் கூடவே இருக்கும் போதே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். ஆண்டவரே, இந்த வசனத்திற்கு எதிராக நாங்கள் வாழ்வதற்காக தான் சாத்தான் எங்களை ஜெபிக்க விடாமலும் உம்மை தேட விடாமலும் ஆண்டவரே பல காரியங்களை எங்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, இதை முறியடிக்கக்கூடிய வல்லமையை நீர் எங்களுக்கு கொடும். உம்முடைய தூய ஆவியானவரின் அபிஷேகத்தை கொடும். அப்போதுதான் ஆண்டவரே ஏசப்பா, நீர் தீர்ப்பளிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாங்கள் உம்முடனே ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திற்குள் எங்களால் வர முடியும். ஏசப்பா, நாங்கள் அதற்குள் வர நாங்கள் ஆசைப்படுகிறோம். எங்களை நீர் இந்த வேளையில் நீர் எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி நம் ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போம். அப்பா ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட எங்களுக்கு இந்த புதிய வருடத்தை கொடுத்திருப்பதற்காய் நன்றி. இந்த வருடத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதற்காய் நன்றி ஏசப்பா. இந்த ஆண்டவரே, நீர் கூறிய வசனத்தின்படி இந்த வருடம் முழுவதும் நாங்கள் உம்மை தேடக்கூடியவர்களாக, உம்மிடம் ஜெபிக்கக்கூடியவர்களாக ஆண்டவரே ஏசப்பா நீர் எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவருடனுமே நீர் இடைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபிக்க முடியாதபடிக்கும் உம்மை தேட முடியாதபடிக்கும் சாத்தான் எங்களுக்குள் பிரச்சனைகளை கொண்டு வரும்போது அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையை ஆண்டவரே தூயாவின் அபிஷேகத்தினால் எங்களுக்கு நீர் கொடும் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளை கண்டு, சூழ்நிலைகளை கண்டு ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்காமல் இந்த உலகத்தை நினைத்து நினைத்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கவலைகளால் ஆண்டவரே ஏசப்பா போக்கிக் கொண்டிருந்த அந்த காலங்களெல்லாம் ஆண்டவரே போகட்டும் ஆண்டவரே. இந்த புதிய வருடத்தில் ஆண்டவரே ஏசப்பா ஒரு புத்துணர்ச்சியோடு, ஜெப ஆவியோடு, வசனத்தினுடைய வல்லமையோடு ஆண்டவரே ஏசப்பா சாத்தானின் தந்திரங்களை எதிர்க்கக்கூடிய பிள்ளைகளாக, ஒவ்வொரு நாளும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக, உம்முடைய தீர்ப்பின் நாளில் ஆண்டவரே ஏசப்பா நாங்களும் ஆண்டவரே பரலோகத்திற்கு வருவதற்கு எங்களையே நாங்கள் ஆயத்தப்படக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்யப்போவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே, எங்களை வீழ்த்த பார்க்கிற ஆண்டவரே கர்ச்சிக்கிற சிங்கம் போல இருக்கிற சாத்தானினுடைய தந்திரங்களை இந்த வருடம் முழுவதும் நீர் முறியடித்து விடுவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எப்போதும் எங்களுடைய கரத்தை நீர் பிடித்து கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எப்போதெல்லாம் உம்மை விட்டு வழிவிலகி செல்கிறோமோ அப்போது நீர் எங்களை இருக்க அணைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுடைய பாவம் எங்களை மேற்கொள்ள விடாதிரும் அப்பா. இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஜெபிக்க அப்பா, தெய்வ பயத்துடன் வாழ, உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க, மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க ஆண்டவரே, திருப்பலியில் பங்கெடுக்க ஆண்டவரே ஏசப்பா நீர் எங்களுக்கு சொல்லித் தரும்படியாக ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற வழிகளை திறங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வருடம் ஒரு ஜெப ஆண்டாக, தெய்வ பயமுள்ள ஆண்டாக இருக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு மாற்றி கொடுங்க ஏசப்பா. அப்பா, நீர் அப்படி செய்யப்போவதற்காய் நன்றி. இந்த வருடம் முழுவதும் எங்கள் கத்தோலிக்க திருச்சபை வழி நடத்துகிற திருத்தந்தை ஆண்டவரே, கர்தினால்மார்கள், ஆயர்கள், குருக்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருமே ஆண்டவரே ஏசப்பா இந்த வசனத்தின்படி உம்மை தேடுவதற்கும் உம்மை நோக்கி மன்றாடுவதற்கும் அவர்களுக்கு வழிகளை ஏற்படுத்தி கொடுங்க ஏசப்பா. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.